Welcome to Shristi Farms. எங்கள் தோட்டத்து லோலா கன்றுக்குட்டிக்கு வந்து பேபி காஃப் பிறந்திருக்கு. காளை கன்றுக்குட்டி. அவங்க பேர் மாதவா வச்சுருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஏன்னா எங்கள் தோட்டத்துக்கு வந்து பிறந்த முதல் கன்றுக்குட்டி லோலா கன்றுக்குட்டி. ஸோ அவங்க இப்போ வந்து அம்மாவாயிருக்காங்க. அந்த சந்தோஷத்தை பகிர்றதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம தோட்டத்தில் வந்து கால்நடைகள் வந்து ஒரு 4 வருஷமாக வந்து பராமரிச்சிட்ருக்கோம். அதில் எங்களோட அனுபவத்தை வந்து இதில் பகிரணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நம்ம வந்து மாடு வாங்க சமயத்தில் சினை மாடு வாங்கும்போது கன்றுக்குட்டி பிறந்து வந்து 24 மாதத்துலேயே வந்து பருவத்துக்கு வரும், காளை வந்து இணை சேர்த்துக்கலாம், ஸோ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும்னு சொன்னாங்க. But that is not at all happening. That is a false statement. Minimum வந்து ஒரு கன்றுக்குட்டி பிறந்து ஒரு 3 இயர்ஸாவது வெயிட் பண்ணால் தான் அதை வந்து பருவத்துக்கு வருது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து காளையை இணை சேர்த்தோன்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை வந்து தயவுசெய்து நம்பாதீங்க. அதுக்குரிய டைம் கொடுங்க. அவசரப்பட்டு சினை ஊசிகள் இந்த மாதிரி போடாமல் வந்து இயற்கை முறையிலே மேக்ஸிமம் வந்து இணை சேர்த்தோன்னா வந்து நல்ல ஹெல்த்தியான கன்றுக்குட்டி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதையும் இந்த பதிவில் நான் பகிரணுன்றதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ போட்டேன். Thank you.